பாருங்க, ஒரு காமெடி ஒன்று நடந்துச்சு. அது வீடியோ ஃபுட்டேஜ் நாங்கள் எங்களுக்கு தோணுச்சுன்னா நாங்கள் போடுவோம். ஆமா.
வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. தோணுச்சுன்னா இறக்கி விட்டான்னு வைங்க, அவ்வளோதான், இன்டர்நெட்டே அப்படியே ஸ்டாப் ஆயிரும்.
அடிக்கும்னு
இப்போ வருது பாரு, இப்போ எல்லாம் வரும். இங்கே இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ஏறி உட்காந்துருந்தேன்.
குளிச்சிருவிய டோர்
சிரிச்சுக்கிட்டே ஏதோ வேலையை பார்த்து விட்றான். டோர் பின்னாடி க்ளோஸ் பண்ணி ஒழுங்கா.
என்னடா சொல்ற, இதுக்கு மேல எப்படிடா க்ளோஸ் பண்ணா?
ஆமா. சரி சரி, இப்போ திறக்க
ரைட்டாங்க ஓரமாக ஒதுக்குங்க மாப்பிள்ள.
விடு விடு, பார்த்துக்குவோம்.
ஆமா, பத்தியா அந்த சிம்பிள் அப்படியே காமிச்சது.
மாப்பிள்ளைங்க
இங்கே பாரு, காட்டு நடக்கிறது தானா நடக்கும்.
மாப்பிள்ளைங்க ஓரமாக ஒதுக்கு. நடக்கிறது தானா நடக்கும்.
ஆமா, அது என்ன
முன்னாடி மஜாவா ட்ரெஸ் போட்டு
இங்கே பாரு, இங்கே பாரு, எவ்வளோ பேர் நடக்கிறாங்க பாரு.
நடக்கிற காமெடி
சரி,
கேட்ரிங் தொப்பியா இல்லை எந்த தொப்பி?
டூல்னா அது.
கேட்ரிங் தொப்பி கிடையாது, நீ அப்படி நினைச்சிட்டியோ?
அது சரி.
இப்போ டிவிக்கு விஜய் கூட ஒரு தொப்பி போட்டிருந்தாரு.
அந்த தொப்பி கிடையாது.
அப்போ மாப்பிள்ள வேற எந்த தொப்பி?
அதான் இவங்களுக்கு வந்து தப்பை மறைக்கிறதுக்கு ஒரு கருவி வந்து ஒரு வெப்பன் தான் வந்து அந்த இது தொப்பி.
அந்த தொப்பி வந்து
எல்லாம் இன்ஸ்டா போகாதனால தான் அவன் எனக்கு கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் தெளிவாக இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
இன்ஸ்டா எங்க மச்சான் அது இன்ஸ்டா? சரி,
இன்ஸ்டா போனால் கூட கொஞ்சம் பைத்தியமாக்கி விட்டுருவான்ல.
இன்ஸ்டா
சிங்கம் 3 ஷூட்டிங்ஸ் வேற நடந்துட்டு இருக்கு.
சரி, இது நம்ம அப்படி இங்கே பாரு,
அப்படியா?
ஆமா
இது எப்படின்னா நடக்குதா?
சிங்கம் 3 நடக்குதா?
சூர்யா வேற வந்திருப்பாரா?
ஆமா மாப்பிள்ள, சூர்யா சார் இந்த இருக்கார்ல
சூர்யா எங்க ஊர் சூர்யா பாரு. அப்படியா?
சரியா வச்சு
மாப்பிள்ள. சூர்யா இல்ல, இது என்னன்னு சொல்லலாம், விக்ரம் சொல்லலாம்.
அப்புறம்
யோசி யோசி மச்சான்,
வேற இப்போ இந்த பாலம்
இங்க காமி மச்சான், இந்த பாலத்தை காமி. இந்த பாலம் அருமையா இருக்கும்.
காமிச்சிரு பாலத்தை. அப்பாடி தாப்பிட்ட பார்த்து.
இந்த பாலம் வந்து கொஞ்சம் டேஞ்சரு.
அங்கிட்டு காமி
இல்ல அப்படி பேச்ச மாத்திரா மாப்பிள்ள.
சரி சரி.
விக்ரம் இப்ப ரீசெண்டா சிவகார்த்திகேயன் கெட்டப்ப பத்தியா?
மச்சான். எல்லா ஆக்டரையும் நீ சொல்லு, யார் யார் பேரெல்லாம் இருக்குதா?
வேற மெயினா டிவிகே
டிவிகேவா?
டிவி விஜய் வேறயா? டிவிக்கு சங்கமா?
டிவிகே சங்க உறுப்பினர் காகித மில்லத் நகர்ல
அப்படியா?
என்னடா ஒரே வீடியோல ஃபுட்பாலு, அரசியல்
தொகுதியில
எல்லாம்
எல்லாமே வருதுடா.
மாப்பிள்ள நம்ம எல்லாம் பேசுவோம், நம்ம ஒரு பொது நாளா
வாயை திறந்தாதான் நீ வந்துகிட்டே இருக்குமே.
அது கரெக்டு தான், பேச வேண்டியதானா? பேசுறதுக்கு தானே வாய். அது இஷ்டத்துக்கு நம்ம பேசக்கூடாது, என்னவோ அதை பேச.
மாப்பிள்ள. 26லலாம் தரமான சம்பவம் இருக்கு.
அது என்னமோ உண்மை. பின்னாடி ஒருத்தன் வந்து கிருட்டு கிருட்டுன்னு வருவான். அதை சொன்னா
என்ன மாப்பிள்ள அப்படியா?
என்னது என்னது?
26ன்னு சொன்னா நீ கிருட்டு கிருட்டுன்னு வருவன்ற.
எனக்கு என்னப்பா ஆகிக்குது? நான் வந்து நானும் அதில் கண்டுக்கவே மாட்டேன். அவன் வந்தா என்ன வராட்டி நமக்கு என்ன?
கண்டுக்க மாட்டான் மச்சான். மச்சான் அவன் யார் சொல்றதையும் கேட்க மாட்டான்.
ஆமா,
அவனுக்கு என்ன தோணுதோ அதான். அவ்வளோதான்.
அவன் வந்தான்னு சொல்லி நம்ம என்ன ஆகும்?
இல்ல மாப்பிள்ள, உன்னுடைய கருத்து என்னது? வந்தா நல்ல டிவி
என்னது வரட்டும்,
வரட்டும், ஒரு மாற்றம்
ஏதாவது ஒரு மாற்றம்.
வந்து நல்லதுதான்.
வரட்டும் தான் அவன் சொல்றான்.
இல்ல நான் மாற்றம் வரட்டும்னு சொல்லல.
ஆ
அப்பதான் கொஞ்சம் அந்த இப்போ எப்படின்னா, இப்போ அவன் ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது.
ம்
ஆமா
அப்போ அவன் வரும்போது எப்படின்னா உள்ள கொஞ்சம் சரி பண்ணுவான்ல. சரி, ஒருத்தன் நல்லா தான் வருவான், இவங்கள இருக்கட்டும், ஆட்சியில யார் வேணாலும் இருக்கட்டும், அது நமக்கு பிரச்சனை கிடையாது.
பயந்து சரி. ஆமா
ஆ
ஆமா,
இவன் வந்தாலும் நமக்கு ஒன்றும் கிடைக்க போறது இல்லை, அவன் வந்தாலும் நமக்கு ஒன்றும் கிடைக்க போறது இல்லை.
அது என்னவோ வாஸ்தவம் தான்.
யாராவது ஒருத்தன் வந்துட்டு கொஞ்சம் அவ்வளவுதான் என்ட்ரி ஆயாச்சு.
என்ட்ரி என்ட்ரி
நன்றி
அந்த என்ட்ரியை விட இந்த என்ட்ரி ரொம்ப முக்கியம் மக்களே. இதை பாருங்க, வியூவை பாத்தீங்களா இல்லையா?
அடப்பாடே.
எல்லாம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி போய் பாக்குறாங்க இந்த மாதிரி அழகான வியூஸ்ல.
இந்த மாதிரி வியூலாம்.
நம்ம சும்மா அப்படியே கார் எடுத்தோம்னா போதும் நம்ம ஊர்ல இருந்து.
அருகாமையில் 30 கிலோமீட்டர் தான்.
30 கிலோமீட்டர் இல்லை மாப்பிள்ள, கம்மி தான் மாப்பிள்ள.
ஆமா, ஏ 15 30 கிலோமீட்டர்ப்பா.
15 20 வருமா? 30 வருமா?
நீ என்னப்பா நீ
30 வருமா?
30.
இத்தனை வருஷமா ஊர்ல இருக்கிறா?
நினைச்சேன் நீ இந்த டைலாக் சொல்லுவான்னு தெரியும் மாப்பிள்ள கண்டிப்பா.
என்னது?
இத்தனை வருஷமா ஊர்ல இருக்க இது கூட தெரியாதான்னு கேட்பேன்னு தெரியும்.
அட வேற என்ன, சின்ன பிள்ளையில இருந்து வந்துகிட்டு இருக்கிறோம் இங்க. சின்ன வயசுல இருந்து, அறிஞ்ச வயசுல இருந்து.
ஒரு லீவ் போட்டு வரணும்னா மனப்பாடு தான்.
அம்மா மனப்பாடு தான் நமக்கு கரெக்டா இருக்கும். வந்தோன்னா அப்படியே பாத்தீங்களா இல்லையா, அப்படியே
வந்துட்டோமா அழுத்தி பிடிச்சி
வந்தாச்சு.
நேச்சர், இதுதான் நேச்சர். அப்படியே ஆடு ஓடுறதெல்லாம் வெளியே வேற எங்கேயா பார்க்க
ஆடு ஓடுது,
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
முடியுமா? ஒரு ஆடை பார்க்க முடியாது. ஃபுல்லா ஆஃப் ரோடிங் தான் இதுக்கப்புறத்துலேருந்து.
ஒரு ஹில்ஸ் ஏறும்.
ஆமா, இது வரைக்கும் பார்த்தது ரோடு நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் ஃபுல்லா ஆஃப் ரோடிங் தான்.
ஏன்னா இந்த மணப்பாட்டுக்கு இந்த ஒரு ரூட்டு தான் இருக்கு.
சொல்லுப்பா, இங்க யார் யார் என்னென்ன மக்கள் வாழ்றாங்க?
மீனவர்கள்
மீனவர்கள்
மீனவர்கள் தான்
கிறிஸ்தவர்கள்லாம் விளாடுறாங்க, வச்சு
விளையாடுறாங்க.
விளாடுறாங்க.
கோல் நேற்று நம்மால் ஒரு கோல் அடிச்சாருன்னா இன்னைக்கு இவரு ஒரு கோல் அடிக்கிறாரு.
வாழ்றாங்க.
நேத்து யார் மாப்பிள்ள அடிச்சா?
நேற்று இல்லை மச்சான், விளாட்ன அந்த மைண்ட் செட்டோடய தூங்கினேன், எல்லாமே விளாட்டாவே வாயில வருது.
இல்ல, அதாவது பொதுவா மேட்ச் போனாலே நியாசுன்ற ஒரு உருவன்றது போட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது வந்துகிட்டே இருக்கும். அன்னைக்கு என்னன்னு தெரியல, பையன் வேற ஒரு லவ் மூட்ல இருந்தான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், லவ் மூட்லாம் இல்லை, கொஞ்சம் ஹெக்டிக்காக போயிட்டு இருந்துச்சு.
ஃபுட்பால் லவ் மூடுன்னு சொல்லண்டா,
கொஞ்சம் எல்லாமே நம்ம வந்து மெச்சூர் ஆகிட்டோம். எல்லாரையுமே எதுக்காக எதையும் வந்து நம்ம வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. அந்த டைமில் வேற ஒரு கமிட்மெண்ட் இருந்துச்சு, இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ்களையும் நம்ம விடக்கூடாதுங்கிறதுக்காக அதையும் இதையும் மேனேஜ் பண்ணி,
தான் பையன் மாப்பிள்ள கரெக்டா வந்தான்.
சும்மா சும்மா வீடியோக்காக சொல்றான், எனக்கு தெரியும்.
அது என்னன்னு அவனுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து அந்த டைமில் இப்போ இவன் நான் சொன்னதுக்கு ஆமான்னு சொல்லியிருந்தான்னா நார்மல் ஃப்ரெண்டு. ஆனால் இப்போ இவன் அதுக்கு ஆப்போசிட்டாக கமெண்ட் பண்ணுறதுனால தான் வந்து அவன் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கான்.
இல்ல,
அவன் சும்மா சொல்லிட்டு இருக்கான் மக்களே, நம்பாதீங்க.
நம்பாதீங்க நம்பாதீங்க.
சும்மா அவன் பேசிக்கிட்டு இருப்பான் வீடியோக்காக. அவன் அவனுக்கு தெரியும் எப்படி பேசணும்னு.
அவர் பவர் பிரேக் மச்சான், பவர் பிரேக்
சிலிண்டர் வண்டியில காமிடா, அதெல்லாம் பாத்துக்க மாட்டான்லே.
சிலிண்டரா மாப்பிள்ள? கேஸே நாங்க தான்.
என்னது என்னது
கேஸுக்காரங்களே நாங்கள் தான், தெரியுமா இல்லையா?
என்னடா சொல்றியா?
தெரியாதா உனக்கு?
கேஸே நாங்கள் தான்.
என்னது
தெரியாதா? நீ என்ன மாப்பிள்ள இன்ஸ்டாலாம் போறியா இல்லையா?
நீ என்னமா இன்ஸ்டா போகாதனால தான் அவன் எனக்கு கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் தெளிவாக இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
இன்ஸ்டா எங்க மச்சா? அது இன்ஸ்டா சரி,
இன்ஸ்டா போனால் கூட கொஞ்சம் பைத்தியமாக்கி விட்டுருவான்லே.
இன்ஸ்டாலாம் தொட்டு ரொம்ப நாள் ஆகுது மச்சான்.
நம்ம தான் நம்ம தான் இனி.
நம்ம தான் அந்த மாதிரி கேஸு.
அது சரி, அப்படியா?
ஆமா,
அதே மாதிரி தான் நம்ம தான் நம்ம தான் ஒருத்தன் வருவானா, அதே மாதிரி தான் கேஸுக்காரங்களே நாங்கள் தான் ஒருத்தன் வருவான்.
யாரு?
கேஸ் போடுறதே நாங்க தான்.
போடுறதே நாங்கள் தான்.
அது சரி, பரவாயில்லையேப்பா.
இந்த மாதிரி தான் மாப்பிள்ள ஏதாச்சும் ஒண்ணு பேசி ட்ரெண்டிங் ஆயிடுறான்ல.
மச்சான் நான் தான் சொல்கிறேனே, நீ வந்து
நமக்கு ட்ரெண்டிங்காக பண்றது கிடையாது, நம்ம நேச்சுரலாவே அப்படிதானே.
அதான் நம்ம நேச்சுரலே அப்படிதான்.
ஆமா, பஸ்ஸை ரொம்ப நேரமா எடுக்காத, ஏதாவது கேஸ் கீஸ் போட்டுருவோம், ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரானுங்க அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுருவோம்.
நீ அதை பண்ணணும் இதை பண்ணணுன்ட்டு பண்ணணும்னு மோட்டிவில் பண்ணினா அது நடக்காது.
காவியா டிராவல்ஸ்.
அதே சும்மா நம்ம கேஷுவலாக நம்ம பாட்டுக்கு பண்ணுறதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா
ஆமா, நடக்கிறது தானா நடக்கும்.
நடக்கிறது தானா நடக்கும்.
ஆமா, அது என்ன உண்மை.
முன்னாடி மஜாவா ட்ரெஸ் போட்டு
இங்கே பாரு, இங்கே பாரு, எவ்வளோ பேர் நடக்கிறாங்க பாரு.
நடக்கிற காமெடி.
சரி, இதுக்கெல்லாம் நீ மஃபாஜி கை தட்டணும்.
எதுக்கு
நீ ஏன்னா
மாப்பிள்ள ஃபோன் வேற பிடிச்சிருக்கேன், கை தட்ட முடியாது.
கீழே விழுந்துருமே கை தட்டினா. நீ யாராவது
எவ்வளோ டைமிங்கில் சந்தானத்தை கூட இப்படி பண்ண
மாப்பிள்ள சொடக்கு
ஆமா
மாட்டேன்.
போடுறேன்.
சூப்பர் மச்சான்.
மச்சான், இது பண்ண சொல்லு மச்சான், சொடக்கு போடாத மச்சான், அது ஏதாவது சொல்லிடுவாங்க.
ஏன்
சொடக்கு மேலே சொடக்கு போடு வேணாம், நோம்பு டைம். அப்புறம் அது வேற என்னடா லாக்கு போட்டு பாட்டு படிச்சுட்டு போகிறான் இல்லையா. அதான் நான் சொல்கிறேனே, இதே இது இப்போ நான் சொன்ன பண்ணதை தொப்பியை போட்டு பண்ணணும். அப்போனா வந்து அந்த பையன் என்ன என்ன அவன் என்னதான் பண்ணாலும் தொப்பி போட்டிருக்கான், இபாதான பையன். நீ தொப்பி போடாமல் நீ என்னதான் கரெக்டாக இருந்தாலும் நம்ம ஊரில் உள்ள ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நான் உள்ளதை பேசுகிறோம், என் மூஞ்சையும் காட்டிரு மச்சான்.
பலத்தான பையன். அவன் ஃப்ராடு.
அதனால் நீ என்ன பண்ணாலும் தொப்பியை மட்டும் கவுத்திக்கணும், யாரும் எதுவுமே உன்னை சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அது நல்ல ஒரு டூல்னா அது.
மாப்பிள்ள இது கேட்ரிங் தொப்பியா இல்ல எந்த தொப்பி?
கேட்ரிங் தொப்பி கிடையாது, நீ அப்படி நினச்சிட்டியோ?
ஆ அது சரி.
இப்போ டிவிகே விஜய் கூட ஒரு தொப்பி போட்டிருந்தாரு.
அந்த தொப்பி கிடையாது.
அப்ப மாப்பிள்ள வேற எந்த தொப்பி?
அதான் இவங்களுக்கு வந்து தப்பை மறைக்கிறதுக்கு ஒரு கருவி வந்து ஒரு வெப்பன் தான் வந்து அந்த இது தொப்பி.
அந்த தொப்பி வந்து அது சரி.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு தொப்பியை போட்டோம்னா அந்த ஊர் நம்மளை வந்து எதுவும் சொல்லாது அப்படின்னு.
ஆ இப்போ சரி, அது மச்சான் நெகட்டிவிட்டி நமக்கு தேவையில்லை,
நீ
நம்ம பாசிட்டிவ்
அனுப்பிட்டு தேவையில்லை.
பாசிட்டிவாக போயிடுவோம்.
பாசிட்டிவ்,
ஓகே, இல்லை எல்லாமே பேசணும்ல, அதுக்காக வந்துட்டு.
ஆமாம், ஏன் வேற நமக்கு அழகான இடம் வந்துட்டு
ஓகே,
நம்ம நேச்சர் இயற்கையை ரசிப்போம்.
இயற்கையான. இப்போ இதுக்கப்புறம் தானே ரோடு அப்படியே குப்பு குப்புன்னு ஏறும்.
குபு குபுன்னு ஏறும்
குப்பு
குப்பு குப்பு
கார்.
குப்பு ஏறு, குப்பு குப்புன்னு ஏறுறதை அப்படியே எடுக்கணும்னா நீ
குப்பு. ஆமா, அழகா எடு.
இந்த காவியா காரனும் வழி விட மாட்டிருக்கான் நம்மளுக்கு.
அவியா போயிட்டு போறேன்.
காவியா இல்லாட்டி ஓவியா,
ம் அது சரி.
இதை கூட ஒரு பொருளை கிளப்பிடுவான்ல மாப்பிள்ள.
அப்படியா?
ஆமா
இப்போ சைடில் காமி மச்சான், அப்படியே சைடில் போட்டு விடு.
அப்படியே காட்டணும் மச்சான் நீ.
என்ன இருக்குதோ அதை காமிக்கணும், அவ்வளோதான். இதான் நம்ம ஊருன்னு இதை காமிச்சிடணும்.
ஆமா,
அவ்வளோதான்.
வந்து பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக மீன்லாம் இங்கே வந்து அங்கே பாருங்க, வலையெல்லாம்
ஆமாம்,
வாங்கினீங்கன்னா அப்படி
போட்டு.
எங்கே எங்கே இருந்தெல்லாம் வராங்க.
ஆமாம், அப்படியே அந்த மலைக்கும் எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஒரு குட்டி குட்டி ஹில் ஸ்டேஷன், ஒரு சின்னதாக ஒரு கிலோமீட்டரு.
இப்போ கடலில் ஏற மாட்டாங்க பார்த்தீங்களா இல்லையா? ஆமாம், ஹில் ஸ்டேஷன் கிடையாது. அமைப்பு பாருங்க மக்களே, அப்படியே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி அமைப்பு எங்க இருக்கும்?
நீங்கள் நினைக்கலாம் இதுக்கெல்லாம் சும்மா வந்து இவ்வளோ செலவு பண்ணி போவோமே, இவ்வளோ என்ன சும்மா நினச்சாலே இந்த மாதிரி நல்ல நல்ல இடத்துக்குலாம் போகிறான்னு நினைக்கலாம். அது எங்களோட குடும்பம், அது ஒன்றும் செய்ய முடியாது. அது எங்களுக்கு தந்த கிஃப்ட்டு. என்ன மச்சான்?
இந்த சைடு பாருங்க அப்பா.
அல்லா தந்த கிஃப்ட்டு. யார் தந்த இந்த கிஃப்ட்டு மச்சான்?
ஆமாம், எல்லாம் தந்த கிஃப்ட்டு, எல்லாம் தந்த கிஃப்ட்டு.
அவ்வளோதான், அது ரொம்ப தெரியும்.
அப்படியே பார்த்தீங்களா இல்லையா, அப்படியே அலை வந்து வந்துக்கிட்டே இருக்கும் சூப்பராக.
வா மச்சான், இந்த இடம்லாம் மழை பெஞ்சு நல்ல இதாகிட்டு நினைக்கிறேன், நல்லா ஹைட்டா இருக்கும்.
இடம்
இறங்கிட்டோம், மணல்
இறங்கிட்டு
மழை இல்லை இல்லை, காற்று வேற அடிச்சது பத்தியா?
சரிவு, மண்ணெல்லாம் தள்ளிட்டுனா.
மண் எல்லாம் அங்க கொண்டு போயிட்டு
ஆமாம், காற்றுக்கு தான் மச்சான் உனக்கு அப்படியே சேர்க்கும்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ் வந்தாச்சு சிறப்பாக வந்து.
இது எப்படி இப்போ இந்த கிளைமேட்டுக்கு எப்படி இருக்குதோ, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லு, வெயில் அடிக்கும் போது இருக்கும், மறந்துட
வெயில் அடிக்கும் போது.
அப்படி உள்ளே விட்டுருவோமா?
முடியாது.
ஆமா, இங்க விட்டுருவோம் மாப்பிள்ள.
இப்போ எப்படி நாங்கள் ஜாலியாக பேசிட்டு வரோமோ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். அட என்ன போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால நாங்கள் சொல்றது எல்லாத்தையும் நம்பாதீங்க.
ஒரு சில இதை நமக்கு மாப்பிள்ள இப்படி விட்டுறலாமா,
தேவையை எடுத்துக்கணும், தேவையில்லாத
ஆமாம், எவன் கேட்பான்?
இல்லை அந்த சைடு கிராஸாக போய் விட்டுறலாமா?
அங்கேயும் விடணும், நான் இப்படியே விட்டுருவோம்.
இங்கே உட்காந்துடலாம் போல இப்போ.
வா
இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம்.
உட்கார்.
குருவிலாம் காமிடா, அது போன குருவிலாம் காமி, குருவி காமி.
இதெல்லாம் இருக்குதானே நிறைய பேருக்கு தெரியல.
குருவி அந்த மாதிரி குருவிலாம் பாருங்க மக்களே. கஷ்டம் அதெல்லாம் ரேர். போதும், அவ்வளோதான். கண்ணாடி போட்டு ஒன்று போடாம ஒன்று ஒன்று இந்த இதை ஃபர்ஸ்ட் எடுத்து போடுப்பா வீடியோவை. ஒரு போட்டோ எடுக்க வழி கிடையாது. ஒன்று போட்டுட்டு ஒன்று போடாம ஒன்று.
அப்படிதான் மாப்பிள்ள, வேற ஒரு கெட்டப் கெட்டப்.
என்ன படம் படம் ஷூட்டிங்க கூப்பிட்டு இருக்கிறோம்.
ஒரே மாதிரி ஒரே மாதிரி.
வந்தாதான் ஒரு மெமரிஸ்க்கு ஒரு போட்டோ எடுப்பாங்க, ஒரு கண்ணாடி போட்டு போயிடும்.
கைஸ், இப்போ நீங்கள் மணப்பாடுக்கு வந்தீங்கன்னா, ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு பார்க் மாதிரி கட்டிருக்காங்க. இங்கே ஃபேமிலியோட வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ரூபா. அது கொடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே உள்ளே போய் லைட் ஹவுஸும் பார்த்துட்டு வரலாம். இதுக்கு ஒரு டைமிங் இருக்குது. அந்த டைமிங் நான் வீடியோ எடுக்கலை, நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க. ஒரு நாள் மட்டும் க்ளோஸ்ன்னு சொன்னாங்க, மற்ற நாள்லாம் இருக்கும். அப்படி ஃபேமிலியோட வந்தீங்கன்னா அப்படி சாப்பாடு இப்போல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படி லைட் ஹவுஸையும் பார்த்துட்டு மஜாவாக போகலாம்.
மணப்பாடு எப்படி போச்சு மாப்பிள்ள? ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சா?
எப்படி வந்தோம் எப்படி போகிறோன்னே தெரியல. மணி எத்தனை
அரை மணி நேரம் ஆயிடுச்சோ?
ரொம்ப நேரம் ஆன மாதிரி தான் இருக்கு.
1.5 மணி நேரம் ஆயிடுச்சு.
1.5 மணி நேரம் ஆயிடுச்சு.
போனதே தெரியல. போட்டோ எடுத்துட்டு அப்படி அப்படியே
போனதே தெரியல.
அதாவது
அருமையாக
கிளைமேட்டு தான்.
3 பேர் போனதுக்கே இந்த அளவுக்கு இருக்கு.
கிளைமேட்டு
இன்னும் ஒரு 4-5 பேர் போயிருந்தா
போதும் போதும், என்னைக்குமே லிமிட்டாக வச்சுக்கிறது நல்லது.
சக்க பண்ணாக இருந்திருக்கும்.
ஏன் மாப்பிள்ள
இல்லை, ஒரு சில நல்லதுக்காக தான். அது 4 பேர் இருந்தால், ஆமாம், அது 3 பேர் இருந்தால் ஒரு தனி இது தெரியுமா?
அப்படின்றியா?
ஒருத்தன் கலாய்ப்பான், 2 பேரும் சிரிப்பாங்க. அப்புறம் 2 பேரும் கலாய்ப்பான், அவங்களும் சிரிப்பாங்க.
ஒருத்தன்
அது ஒரு தனி ஸ்டைலு. அது நம்ம 3 பேர் சொல்லவே தேவையில்லை. இதா இருக்கான் பாருங்க, ஒரு காமெடி ஒன்று நடந்துச்சு. அது வீடியோ ஃபுட்டேஜ் நாங்கள் எங்களுக்கு தோணுச்சுன்னா நாங்கள் போடுவோம். ஆமாம்
வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. தோணுச்சுன்னா இறக்கி விட்டான்னு வைங்க, அவ்வளோதான், இன்டர்நெட்டே அப்படியே ஸ்டாப் ஆயிரும். ஏன் மச்சான், கரெக்டு தானே? வேற லெவலு சம்பவம். சம்பவமே.
ஆனால் அப்படியே சாந்தமாயிட்டேனா.
அதான் ஒரு பையன் அமைதியா இருக்கிறான் தெரியுதா? வரும்போது எப்படி பேசிட்டு வந்தா மேய்ச்சி மூச்சே இல்லை பாருங்க.
நோம் பிடிச்ச டயர்டு மாப்பிள்ள.
ரோம் பிடிச்ச டயர்டு இல்லை, நடந்த சம்பவம் அப்படி. நடந்த சம்பவம் சரித்திரம்.
இது சம்பவம் இல்லை, சரித்திரம்.
அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், எதையாச்சும் ஒன்று அப்படி இப்படி பண்ணானுங்க போட்டு விட்டுருவேன். போட்டு விட்டானா முடிஞ்சு போச்சு.
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸோட இருந்தீங்கன்னா அப்படி
மணப்பாட்டுக்கு வாங்க.
ஆமா
மணப்பாட்டுக்கு வாங்க, இல்லை கன்னியாகுமரிக்கு எங்கேயாவது போங்க, நிம்மதியா இருங்க.
போங்க.
நம்ம அப்படி இப்போ நிம்மதி கிடையாது.
அது இதான் மச்சான் வாழ்க்கையில்.
என்ன மச்சான்?
அந்த மாதிரி தான். என்ன மச்சான்?
உணவு, உடை, இருப்பிடம் தவிர்த்து இப்போ நிம்மதி தான் மெயினாக இருக்குது.
அதான் கிடைக்க மாட்டேங்குது. இங்க பாரு, இங்க ஹோட்டல் நிம்மதின்னு ஒன்று போட்டுருக்காங்க பாரு.
ஹோட்டல் நிம்மதியா?
அப்படியாச்சும்
சும்மா சொன்ன பிராங்க் பிராங்க்.
பேர்லையாச்சும் நிம்மதி வைக்கணுமேன்னு சொல்லிட்டு தான் அடிக்கடி அதை பார்ப்பான் பத்தியா, அம்மா அப்பா நிம்மதி அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பேர்.
நிம்மதியா இருக்கு. பிராங்க் பண்ணிட்டு அலையிறான் இவன்.
பிராங்க்ல பயங்கரமா போடும். பிராங்க் வீடியோன்னா சொல்லுங்க, அனுப்பி விட்டுருவோம். எல்லாம் இருக்கு. பிராங்க் வேணுமா? பிராங்க் இருக்கு. வேற என்ன மச்சான்?
வேற
இடம் விளாக் வேணுமா? ஃபுட் விளாக் வேணுமா? எல்லாமே நம்ம கிட்ட இருக்குப்பா.
ஃபுட்டு இருக்கு.
நீங்க சப்போர்ட் பண்றதெல்லாம் தான் இருக்குது எல்லாமே.
கேம் வேணுமா? கேம் இருக்கு.
டோர் யாரும் க்ளோஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஒழுங்கா.
கரெக்டு தானே மச்சான்?
மாப்பிள்ளை ஏதோ சொல்றான்.
நீ சிரிச்சுக்கிட்டே ஏதோ வேலையை பார்த்து விட்றா.
டோர்
டோர் பின்னாடி க்ளோஸ் பண்ணி ஒழுங்கா.
என்னடா சொல்ற?
ஆமா.
இதுக்கு மேல எப்படிடா க்ளோஸ் பண்ணோம்?
சரி சரி, இப்போ திறக்க
ரைட்டு, அங்கே ஓரமாக ஒதுக்குங்க மாப்பிள்ளை.
விடு விடு, பார்த்துக்கலாம்.
ஆமா பத்தியா, அந்த சிம்பிள் அப்படியே காமிச்சது.
மாப்பிள்ளை இங்கே,
இங்கே பாரு காட்டு.
மாப்பிள்ளை இங்கே ஓரமாக ஒதுக்கு.
அது வேற யாரும் இல்லை, நான் தான்.
சம்பவம் அது நான் தான்.
அது இன்னைக்கு ஃபுல்லாவே அவன் தான்.
சம்பவம் நம்பர் 2.
என்ன என்ன நான் சொல்றேன், நான் தெளிவா சொல்றேனே. டோரே அடைக்காத டிரைவர் தான் மெயினே அடைக்கல. பேசஞ்சர் எங்களை சொல்றாரு, மச்சான் நீ அடைச்சியா நான் அடைச்சேன். கடைசியில பார்த்தா அவன் தான் அடைக்கல. அடைச்சிட்டு மூடிட்டு ஒழுங்கா ஓட்டுப்பா. கதவை சொன்னேன். Door door. ஏன் மச்சான்?
பையன் மைண்ட்
ஓவர்டேக் பண்ணுறதெல்லாம் எடுக்க மாட்டியா?
சரி சரி வேணாம்ப்பா, மெதுவா மெதுவா போங்க, மெதுவா
ஆ
மெதுவா.
போயிட்டு மெதுவா வாங்க. 40 பைத்தியம் பிடிக்குது திரும்ப. அட மெதுவா போ.
அஜித் குமார் ரேசிங்ல சேர்ந்துட்டான்னு நினைக்கிறேன் பையன்.
நீ தனியா போகும்போது அஜித் குமார்
சரியா போச்சு. ஸ்டிக்கரிங் அடிச்சிருவோமா அஜித் குமார் ரேசிங்னு? அப்பாஜ
எதுல
வேண்டாம் மாப்பிள்ள, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நம்ம கார் நம்ம கார் மாதிரி தான் இருக்கணும் மச்சான்.
ஆ, நம்ம ஸ்டைல் நமக்கு தான், அவங்களோட ஸ்டைல் அவங்களுக்கு.
சும்மா நான் சொல்லி பார்த்தானே என்ன சொல்கிறான்னு சொல்லி பார்க்குறேன்.
போய் பேசிட்டான்.
நம்ம பைக்லேயே ஸ்டிக்கர் நம்ம வாங்கி நம்ம ரெண்டு பேரும் எம்டியில் ஏதாச்சும் அடிச்சோமா மச்சான்?
ஆமா, ஒண்ணுமே அடிக்கல.
அது அப்படியே தான் வாங்கினோம், அப்படியே கொடுத்தான். நான்லாம் எந்த ஒரு ஆல்ட்ருமே பண்ணல.
சரி பை போட்டுருமே, சலாம் போட்டுருவோமே.
அப்படியா?
சரி ஆமா, இத்துடன் விடை பெறுகிறோம் உங்களிடமிருந்து Mafa Vlogs. Cut பண்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.